வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். இத்தாலி நாட்டின் சர்வாதிகாரியாக விளங்கிய பெனிட்டோ முசோலினி ஒரு கட்டத்தில் சோஷலிசத்தில் நம்பிக்கை உடைய இளைஞராக இருந்தார். முழுக்க முழுக்க கடவுள் மறுப்பாளராகவும் இருந்தார். கடவுளால் தான் எல்லாம் நடக்கிறது என்று நம்புவதே அடிப்படையில் முட்டாள்தனம் என்கிற அளவுக்கு கடுமையான வரிகளை கூட அவர் எழுதியிருக்கிறார். ஆனால் பிற்காலத்தில் மக்களை அடக்கி ஆள வேண்டுமென்றால் அது மதத்தின் மூலமாகத்தான் முடியும் என்கிற முடிவுக்கு அவர் வந்தார். அதற்கு பின்னால் அவர் ஒரு மிகப்பெரிய பாசிஸ்டாக வந்த நேரத்தில் அவரே சொன்ன ஒரு செய்தி இருக்கிறது. Fascism is a religious doctrine என்று சொன்னார். மத அடிப்படையிலே தான் பாசிசத்தை எளிதாக நிலைநிறுத்த முடியும் என்று அவர் கூறினார். எப்போதும் சர்வாதிகாரிகள், பாசிஸ்டுகள் தங்களின் சர்வாதிகாரத்தை நிலைநாட்டுவதற்கு மதத்தை தான் பயன்படுத்துகிறார்கள். வெளிநாடுகளில் மட்டுமில்லை, இந்தியாவிலும் கூட.